அனைத்தையும் அவர் செய்துவிட்டார். நாம் சிக்கல்களில் விழும்போது சிலர் இதை தேவன் ஏன் அனுமதித்தார் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். சிலர் தேவன் இருந்தால் இந்த அனைத்து துன்பங்களும் ஏன் என்று கேட்கிறார்கள். ஆனால் இவர்கள் தேவனின் உண்மையான இயல்பை அறியாதவர்கள். அதே நேரத்தில் அவர்கள் தாங்கள் சொந்த இயல்பையும் அறியாதவர்கள். கடவுள் என்று ஒருவர் இருந்தால் என்று ஒரு மனிதன் ஏன் இப்படி கூறுகின்றான்? காரணம், அவர்கள் தங்களை அறியவில்லை. கடவுளின் உண்மையான தன்மையை அவர்கள் அறியவில்லை. ஒருவன் தேவன் இருந்தால் என்று ஏன் சந்தேகிக்கிறான்? காரணம், அவன் தன்னைத்தானே அறியாதவன், தேவனை அறியாதவன். தேவன் செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்துவிட்டார். நாம் தேவனின் உண்மையான இயல்பை அறிந்தால் இதை புரிந்து கொள்வோம். நீங்களும் நானும் ஒரு உண்மையான விளக்கம். நாம் அனைவரும் தேர்வு செய்யும் உரிமை பெற்றவர்கள். ஆனால் பல நேரங்களில் நாம் எடுக்கும் தீர்மானங்களின் அடிப்படை சரியாக இருக்காது. இதுவே நாம் வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுப்பதற்கான காரணமாகிவிடும். அதனால்தான் நான் எப்பொழுதும் உங்களிடம் வேதாகமத்துடன் வருகிறேன். ஏனென்றால் வேதாகமே சரியான முடிவுகளை எடுக்கும் தகுந்த அடிப்படையாக இருக்கிறது. எனவே நம் பிரச்சனைகளுக்காக நாம் தேவனை குற்றம் சொல்ல முடியாது. ஏனெனில் தேவன் நமக்கு சரியான முடிவுகளை எடுக்க உரிமையை கொடுத்திருக்கிறார். நாம் பார்க்கும் வேதாகம பகுதி யோவான் 3:14-21. அந்த இரவு எருசலேமில் இயேசு நிக்கதேமுடன் நிகழ்த்திய உரையாடலின் தொடர்ச்சியாகும். இதில் தேவன் நமக்காக எந்த அற்புதமான செயலையும் அங்கு காணலாம். தேவன் செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்தார். காரணங்கள் வேதாகமத்தில் உள்ள இந்த வசனங்களை பார்த்தால் தேவன் நாம் மீண்டும் வாழ்வதற்காக செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்துவிட்டார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இதை விளக்க முதலாவது காரணம் ஒப்பிடுவோமா? இயேசு கூறினார், மோசே காட்டில் பாம்பை உயர்த்தினது போலவே மனிதகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். யோவான் 3:14. இங்கே இயேசு பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு நிகழ்வை பயன்படுத்தி ஒரு பெரிய உண்மையை வெளிப்படுத்துகின்றார். எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு பயணித்த இஸ்ரவேல் மக்கள் வழியில் பாவத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். தேவன் அவர்களை தண்டிக்கும்படி விஷ பாம்புகளை அனுப்பினார். அவர்கள் பாம்பு கடித்த மனிதர்கள் மோசே தேவனிடத்திலே அவர்களுக்காக முறையிட்ட பொழுது தேவன் அவர்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்தார். ஒரு பாம்பை செம்பினாலே செய்து தூணின் மீது உயர்த்தி வை, யாராக இருந்தாலும் அந்த பாம்பை நோக்கி பார்த்தால் அவர்கள் உயிருடன் இருப்பார்கள். எண்ணாகமம் 21:8-9 வரைக்கும். இதைப்போல் மனித குமாரனாகிய இயேசுவும் சிலுவையில் உயர்த்தப்பட வேண்டும். அவரை நோக்கி பார்க்கும் நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொருவரும் நித்திய ஜீவனை பெறுவார்கள். இது மிகப்பெரிய கருணையின் அழிவிலே இருந்து தேவன் நம்மை மீட்க அனைத்தையும் செய்துவிட்டார். அவருடைய புதல்வன் மீது நாம் நம்பிக்கையை நமக்காக பலியாய் கொடுத்தார். தேவனின் கருணை மற்றும் ஒரே தீர்வு. இஸ்ரவேல் மக்கள் தேவனை எதிர்த்து முறையிட்டார்கள், அவருடைய வழிகளில் முரண்பட்டார்கள் மற்றும் அவர்கள் முரளினார்கள். அவர்களின் அசாத்துவான நிலைக்கு தேவன் விஷப்பாம்புகளை அனுப்பினார். பலர் அந்த பாம்புகளால் கடிக்கப்பட்டனர். அவர்களுக்கு சிறிதும் பரிகாரம் இல்லை, இருக்கவில்லை. நிறைய பேர் மரணம் அடைந்தார்கள். இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். பாவத்தின் விஷம் நம்மையும் தீங்கிழைத்திருக்கிறது. நாம் நம்மால் மீட்க முடியாத நிலையில் இருக்கிறோம். நம்மை இழுக்கின்ற நிலை இஸ்ரவேல் மக்கள் எதிர்கொண்ட நிலையை போன்றதுதான். ஆனால் தேவன் அவர்களை அங்கேயே விட்டுவிடவில்லை. மோசே வழியாக ஒரு தீர்வு அளித்தார். ஒரு செம்பால் செய்யப்பட்ட பாம்பை உயர்த்தினார். அதை நோக்கி பார்ப்பவர்கள் உயிரோடே இருப்பார்கள். அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே, விசுவாசத்தோடு நோக்கி பார்ப்பது. இதைப்போல் இன்று நாமும் நமக்கு ஒரே நம்பிக்கை இருக்கிறது. மனிதகுமாரனாகிய இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டார் நம்மை மீட்பதற்காக. இஸ்ரவேல் மக்கள் பார்வை அவர்கள் திருப்பிய போது அவர்கள் உயிரோடே இருந்தார்கள். நாமும் இயேசுவை நோக்கினால் நித்திய ஜீவனை பெறுவோம். இது தேவனின் பேர் அருளாக இருக்கிறது. அவருடைய பூரண மீட்பின் திட்டம். இயேசுவின் வார்த்தையில் ஒரே தீர்வு. இயேசு நிக்கதேமுவிடம் என்ன கூறினார் என்பதை கவனியுங்கள். மோசே காட்டில் பாம்பை உயர்த்தினது போலவே மனிதகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். யோவான் 3:14 வாசிக்கிறோம். இதன் அர்த்தம் என்ன? நாமும் ஒரு தீர்வு இல்லாத அபாயகரமான நிலைக்கு உட்பட்டுள்ளோம். பாவம் நம்மை அழிக்கிறது. நம்மால் அதிலிருந்து தப்ப முடியாது. இஸ்ரவேல் மக்கள் விஷப்பாம்புகளால் கடிக்கப்பட்ட போது அவர்களுக்கு பாம்பின் விஷத்திற்கான எந்த மருந்தும் இல்லை.
அவர்களுக்கு நம்பிக்கையில்லா நிலைதான் இருந்தது. தேவன் ஒரு தீர்வு அளிக்க வேண்டும். அதேபோல் நம்முடைய நிலை இன்று பாவத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலை. நாம் நம்மை நாமே மீட்க முடியாது. நம்மால் தவறுகளை திருத்த முடியாது. நாம் உலகத்திலும் எந்த வழியிலும் உண்மையான விடுதலையை காண முடியாது. ஆனால் தேவன் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இயேசு சிலுவையில் உயர்த்தப்பட்டார். நம்முடைய மீட்பு நம்முடைய செயல்களில் இல்லை, அது இயேசுவின் செயலில் உள்ளது. நாம் அவரை நம்பினால் அவர் நம்மை உயிரோடு வைத்திருப்பார். தேவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டார். ஆனால் தேவன் கைகூப்பி நின்றுவிடவில்லை. அவர் ஏதேனும் செய்திருக்க வேண்டும். ஆமாம், தேவன் செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்துவிட்டார். அவருடைய தீர்வு இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம். அவரை நோக்கி பார்த்தால் நாம் வாழ்வோம். இயேசு தெளிவாக கூறினார், மனித குமாரனில் நம்பிக்கை கொள்பவன் அவன் மரிக்கப்படாமல் நித்திய ஜீவனை பெற வேண்டும். யோவான் 3:15. நீங்கள் பார்க்கிறீர்களா? இது சாதாரண வாழ்க்கை அல்ல. இது நித்திய ஜீவன். இது தூய புனிதமான தேவனோடு கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. இது நாம் எங்கு சென்றாலும் எந்த சூழ்நிலையிலும் தேவனின் சமாதானத்துடன் வாழும் வாழ்க்கை. இந்த உலகில் மட்டுமல்ல, தொடர்ந்து வரும் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வேறு எந்த வழியிலும் பெற முடியாது. நல்லவர்களாய் வாழ்ந்து இதை பெறவும் முடியாது. தெய்வீகமான செயல்கள் செய்து இதை பெற முடியாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, இயேசுவை நோக்கி பாருங்கள், விசுவாசியுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். தேவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டார். ஜெபம் செய்வோம். தகப்பனே, நாங்களும் உம்முடைய வார்த்தையாகிய ஒளியிலே கடந்து வரும்படியாக, உம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, நீர் உயர்த்தப்பட்டது போல நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் உயர்த்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.